Jai Sahab, Seaman, 3 3 and 6, 1 Tamil Nadu NCC, MKV Government Boys Higher Secondary School, sir. Welcome to cycle distribution, sir. Jai Sahab, Seaman.
வண்ண வண்ண கலை சொற்களாக எனது நாவினிலே வந்து நடனமாடி செல்லும் எனது தமிழ் தாயை வணங்குகிறேன். ஆலமரத்திற்கு அரணாய் விழுதுகள், பள்ளியின் வளர்ச்சிக்கு அரணாய் பள்ளி மேலாண்மை குழு. அந்த பள்ளி மேலாண்மை
பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று சொல்வான் வள்ளுவன்.
48ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட பழமையும் பெருமையும் வாய்ந்த ஒரு பள்ளி. இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள அதிகமானோர் இங்குதான் கல்வி கற்றுள்ளனர் என்பதை சொல்வதில் நாம் எல்லாம் பெருமை கொள்வோம். 1978ஆம் ஆண்டு இது மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது.
கிளாப்.
நின்றுவிடக்கூடாது. பணத்திற்காக எந்த வகையிலும் உங்களுக்கு இடைநிற்றல் கூடாது, சிரமம் கூடாது என்று இந்த அரசு பரிசீலனை செய்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு இந்த அருமையான திட்டங்களை எல்லாம் வாரி வழங்கியிருக்கிறார். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் நான் சொல்றேன். இப்போ பிள்ளைங்களாம் கீழே உட்காந்துருக்கீங்க.
எப்பொழுதுமே அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மீது தணியாத பற்றும் ஆசையும் கொண்ட தலைவர் கே சுகுமார் MABL அவர்களுக்கும், பள்ளி மேலாண்மை குழுவை சார்ந்த தலைவி லாவண்யா மற்றும் இதர உறுப்பினர்களுக்கும், மேலும்
ஓகே.
ஓகேண்ணா.